தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பாக முதற்கட்ட அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இரண்டு என்ஜின்களும் செயலிழந்ததே இந்த விபத்துக்கு காரணம் என்று முதற்கட்ட அறிக்கை சொல்கிறது. தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஏன் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது என்று விமானி கேள்வி எழுப்பியதாகவும் தான் எதுவும் செய்யவில்லை என்று சக விமானி பதிலளித்ததாகவும் முதல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விமான பாதையின் அருகே பறவைகளின் செயல்பாடு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அகமதாபாத் விமான விபத்து நாட்டையே உலுக்கிய ஒரு மிக பெரும் விபத்தாக பார்க்கப்படுகிறது. இருநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த விபத்தில் உயிரிழந்தார்கள். இந்த விபத்து தொடர்பாக பல்வேறு மர்மங்கள் நீடித்த நிலையில் எவ்வாறு இந்த விமானம் விபத்துக்குள்ளானது, ஏன் இத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டது என்பதற்கான பல்வேறு கேள்விகள் எழுந்த நிலையில் தற்போது முதற்கட்ட அறிக்கை என்பது வெளியாகி இருக்கிறது. விமான பாதையின் அருகே பறவைகளின் செயல்பாடு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. பறவைகளின் மோதலால் விமான விபத்து நடைபெற்றதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. தற்போது அதற்கான விடை என்பது முதற்கட்ட அறிக்கையில் கிடைத்திருக்கிறது. பறவைகளின் செயல்பாடு என்பது விமானத்தின் பாதையில் இல்லை என்பது தெளிவாகி இருக்கிறது. புறப்பட்ட சில நொடிகளில் இரண்டு என்ஜின்களும் அடுத்தடுத்து செயலிழந்திருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. என்ஜின்களுக்கு செல்லும் எரிபொருள் துண்டிக்கப்பட்டதே இதற்கு காரணம் என்பது வெளியாகி இருக்கிறது. ஆக இந்த விமான விபத்துக்கு என்ஜின் செயலிழப்பு என்பது மிக முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது என்பது இந்த முதற்கட்ட அறிக்கையின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. புறப்பட்ட சில நொடிகளிலேயே இரண்டு என்ஜின்களும் செயலிழந்திருக்கிறது என்று இந்த அறிக்கை சொல்கிறது. என்ஜின்களுக்கு செல்லும் எரிபொருள் தடைபட்டதே இதற்கு முக்கிய காரணமாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஏர் இந்தியா விமான விபத்து என்பது பல்வேறு உயிர்களை பலிவாங்கி இருந்தது. நாடு முழுக்க சோக அலைகளை இன்று வரை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் இந்த விபத்து தொடர்பான முதற்கட்ட அறிக்கை வெளியாகி இருக்கிறது. எரிபொருள் துண்டிக்கப்பட்ட உடனேயே ஏன் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது என்று விமானி கேள்வி எழுப்பியிருக்கிறார். சக விமானி எனக்கு தெரியாது என்று பதிலளித்திருக்கிறார் என்று முதற்கட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.